Nayanthara Vignesh சிவனோட திருமண ஆவண படமான நயன்தாரா பியாண்ட் the fairy Dale இன்று நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியிடப்பட்டிருக்கு. தனுஷ் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியது தொடர்பாக நயன்தாரா 3 பக்க அறிக்கை வெளியிட்டதை அடுத்து அந்த திருமண ஆவணப்படத்துல அப்படி என்னதாயா இருக்கு அப்படின்றத எல்லோருமே எதிர்பார்த்திருக்காங்கன்னு சொல்லலாம். தனுஷ் தயாரிப்பில் உருவான நானும் ரவுடிதான் படத்தில் நடித்த போது தான் இயக்குனர் விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவிற்கும் இடையே காதல் ஏற்பட்டிருக்கு. விக்னேஷ் சிவன் இயக்கிய நானும் ரவுடிதான் படத்துல ஹீரோ விஜய் சேதுபதிக்கு அம்மாவாக நடிச்சிருந்தாங்க ராதிகா. படப்பிடிப்பு தளத்துல இருந்தும் கூட நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் காதலித்தது அவங்களுக்கு தெரியாதா. இந்த நிலையில தனுஷ் தான் போன் செய்து அந்த காதல் விவகாரத்தை தன்னிடம் கூறியதாக ராதிகா கூறியிருக்காங்க. அவர் பேசிய வீடியோ அப்பொழுது வைரலாகிருக்கு. இந்த நிலையில அந்த வீடியோவை தங்களுடைய ஆவணப்படத்துல வைத்திருக்கிறார்கள் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும். அந்த வீடியோல ராதிகா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தனுஷ் எனக்கு போன் செஞ்சாரு, அக்கா ஷூட்டிங் எப்படி நடந்தது என கேட்டிருக்காரு. நல்லா நடந்தது என்றேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமான்னு கேட்டிருக்காரு. என்ன தனுஷ் அப்படின்னு நானும் கேட்டேன். நயனும் விக்கியும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்களாமே, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. சும்மா சொல்லாத, நான் தானே ஷூட்டிங்ல இருந்தேன், கதை விடாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வெக்கமா இல்லையா, இவ்வளவு வருஷம் நடிக்கிறீங்களே, வெக்கம் இருக்கணும் உங்களுக்கு, பெரிய நடிகைன்னு பெயரா, வெக்கமே இல்லக்கா உங்களுக்கு, உங்க கண் முன்னாடியே இவ்வளவு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏ என்னடா சொல்ற, எனக்கு தெரியாது அப்படின்னு ராதிகா சொல்லியிருக்காங்க. தனுஷ் விஷயம் பூதகரமாகி இருக்கக்கூடிய இந்த நிலையில அவங்க சொன்ன தகவல் நயன்தாராவோட ஆவணப்படத்துல வந்திருப்பது பலரையுமே வியக்க வச்சிருக்குன்னே சொல்லலாம். இதற்கிடையே நயன்தாரா ரசிகர்கள் தனுஷை சமூக வலைதளங்களை விளாசி வந்துட்டு இருக்காங்க. அதற்கு பதிலாக தனுஷ் ரசிகர்கள் நயன்தாராவையும் விளாசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் நயன்தாரா தனுஷ் விவகாரத்தை வைத்து ஏகப்பட்ட மீம்ஸ் போட்டு கொண்டிருக்கிறார்கள் சமூக வலைதளவாசிகள்.